புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் முன்னாள் உறுப்பினர் நகுலன் என்று அழைக்கப்படும் கணபதி பிள்ளை சிவமூர்த்தி பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை கேர்னல் நகுலன் என்று அழைக்கப்படும் கணபதி பிள்ளை சிவமூர்த்தி என்ற சார்ல்ஸ் ஆந்தனி படைப்பிரிவின் முன்னாள் தளபதி இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு கொல்லப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ள நகுலன் என்ற முன்னாள் போராளி ஏற்கனவே கொல்லப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ள கேர்னல் நகுலனா என அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் இன்று கேள்வி எழுப்பப்பட்டது.
ඕනම කෙනෙක්ව පුනරුත්ථාපනය කරයි.
புனர்வாழ்வளிக்கப்பட்டவர்கள் என வித்தியாசமாக வருமில்லை. புனர்வாழ்வளிக்கப்பட்டதன் பின்னர் அவர்களும் நாட்டின் பிரஜைகள் ஆவர். ஏதேனும் குற்றச்சாட்டு தொடர்பில் சந்தேகம் எழும் எவரை வேண்டுமானாலும் கைது செய்ய முடியும். ஆயுதங்கள் உள்ளிட்ட பொருட்கள் மீட்கப்பட்டதை அடுத்து சில பிரச்சனைகள் எழுந்தன. அது தொடர்பிலும் விசாரணை நடத்தப்படுகிறது. சந்தேகத்தின் பேரிலே அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றவாளிகள் என்ற அடிப்படையில் அல்ல. விசாரணைகளின் போது அவற்றை கண்டுபிடிக்க முடியும்.
ප්‍රශ්න කිරීම වලින් මේවා හොයාගන්න.
හමුදා වෙබ් අඩවියේ තියෙනවා මේ අදාළ පුද්ගලයා මිය ගියා කියලා මීට කාලයකට කලින්.
ක්ලැරිෆිකේෂන් නැතුව
இல்லை, இவரா அவர் என தெரியவில்லை. நகுலன் என்ற பெயரில் பலர் இருக்கின்றனர். இவர் யார் என்பதை அடையாளம் காணாமல் கருத்துக்களை கூறுவது கடினமாகும். இவர் யார் என்பது தொடர்பில் ஆராய வேண்டும். எல் டி டி இயக்கத்தில் ஒரே பேரில் பலர் இருந்தனர்.
එල් ටී ටී සංවිධානයේ එහෙම හිටියා.
புனர்வாழ்வளிக்கப்பட்ட முன்னாள் போராளியான நகுலன் என்று அழைக்கப்படுகின்ற கணபதி பிள்ளை சிவமூர்த்தி பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி வெளியிடப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் அடையாள அட்டையில் காணப்படுகின்ற நகுலன் என்று அழைக்கப்படும் சின்ன தம்பி கணபதி பிள்ளையின் நிழற்படமே இது. பாதுகாப்பு அமைச்சின் இணையதளத்துக்கு அமைய கேர்னல் நகுலன் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு உயிரிழந்திருந்தாலும் நேற்று கைது செய்யப்பட்ட நகுலனின் நிழற்படம் இந்த அடையாள அட்டையில் காணப்படுகின்ற நிழற்படத்துடன் பெரும்பாலும் ஒத்துப்போகிறது. யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டுள்ள புனர்வாழ்வளிக்கப்பட்ட முன்னாள் போராளி நகுலனின் வீட்டிற்கு இன்று ஊடகவியலாளர்கள் சென்றிருந்தனர்.
எழுபத்தஞ்சாம் ஆண்டு பிறந்தவர். எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பதினாலு வயசுல ஆண்டு ஒன்பது படிக்க விடுதலை புலிகள்ல இணைஞ்சவர். சேர்ந்து சார்ல்ஸ் ஆண்டனி படையணியில சேர்ந்திருக்கிறார் அறிஞ்சேன். அதுக்கு பிறகு அவரை காணையில்லை, எவ்வித தொடர்பும் இல்லை. அவரும் தண்டபாடு, நானும் அப்பாவும் ஒரு பொம்பளை பிள்ளை, அதையும் கொண்டு ரெண்டாயிரத்தி ஆறு வவுனியாவில் கிணத்துல இருந்து மீட்டேன். பின்னு நானும் இவரும் தான் தஞ்சமண்டு கிளிநொச்சியிலேயே ஒரு வீட்டை காட்டி முப்பதாம் நாள் அந்த பிள்ளைண்டி இட்ட வச்சேன்.
கணபதி பிள்ளை சிவமூர்த்தி என்ற இந்த முன்னாள் போராளிக்கு முறையாக புனர்வாழ்வளிக்கப்பட்டமைக்கான ஆவணத்தை புனர்வாழ்வு ஆணையாளர் நாயகம் வழங்கியுள்ளார். இந்த ஆவணத்திற்கமைய இவர் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி சமூகமயப்படுத்தப்பட்டு பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
முந்த நாள் வந்து விழுறானண்டு கூட்டி கொண்டு போக மாட்டோம் என்று சொல்லி கதைச்சு தோட்டத்துக்கு தண்ணி கட்டி கொண்டு நின்ற பொடியனை கூப்பிடிச்சு யாழ்ப்பாணம் வரையும் கொண்டே தகப்பனையும் கொண்டே உடுவம் ஐயா வாரும் கொண்டு உடுப்பும் கொண்டு போகாமல் எல்லாம் செய்து போட்டு தங்கட ரூமில் ஆளை நிப்பாட்டி போட்டு ஐயா போட்டு வேறும் கொண்டு விட்டாச்சு. இனி எப்ப விடுதலை ஆகி இவர் வர போறார், எப்ப எங்க கொண்டு போய் நீ என்ன எடுக்க போறீங்க? ஒன்பதாம் ஆண்டில இருந்து பதிமூன்று பேரையும் பிடிச்ச புனர்வாழ்வு இதுல கண்டுபிடிக்காததை இப்ப கண்டுபிடிக்க போறீங்க. விழுகிறேன் சொல்லி தண்டு போட்டு இப்ப கொண்டு போயிருக்கிறோம். எங்க கொண்டு போனா ஒன்றும் தெரியாது.
தனது பிள்ளையின்றி ஜீவனோபாயத்தை முன்னெடுக்க முடியாது எனவும் குறித்த தாய் ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்தார்.
எங்கள் ரெண்டு பேரையும் பார்க்க ஆக்கள் இல்லை. அவருக்கு எழுபது வயதாகுது, எனக்கு அறுபது அஞ்சு சொச்சம். எங்கள்கிட்ட ரெண்டு பேர்ட்டும் பேட்டி எடுத்து கையெழுத்தும் கொடுத்து அம்மா அவரை விடுறோம் கல்யாணத்தை செய்து வைக்குங்கோண்டு பேருந்து வந்து அடுத்த நாள் வந்துட்டான். பேசி ஒரு கல்யாணத்தையும் ஒரு கஷ்டப்பட்ட புள்ளதான் கல்யாண வீட்டிலேருந்து தான் அதுக்கும் நிரந்தர நியமனம் வந்தது. பேருந்து கோப்ப ட்ரைனிங் காலேஜில் மூன்று வருஷம் ரெண்டு வருஷம் ட்ரைனிங் போயிட்டு இப்போ அஞ்சு நாள் தான் பரந்தன் பள்ளிக்கூடத்தில் படிப்பிக்க போயிருக்கு. இப்போ என்ன யார் பார்க்கறது? எங்களை யார் பார்க்கறது? உங்களை ஒன்றில் அவனை வேலைக்கு ஒழுங்கு செய்து விட்டு விடுங்கோ, இல்லையாண்டா எங்களுக்கு ஜாகிரத்துக்கு ஏதேன் மருந்தை தருங்கோ. இனி எங்களுக்கு பார்க்கறதுக்கு எங்களால் இயலாது, சகிக்கவும் என்னால் இயலாது. உண்மையில ரெண்டு பேரும் ஒரே ஏரியா செத்தா என்னண்டா இதுக்கு தான் நாங்கள் இப்ப அவ்வளவுத்துக்கு அனுபவிச்சுட்டோம்.
சில தினங்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்ட புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் முன்னாள் அம்பாறை மாவட்ட தளபதி கர்னல் ராமின் இரண்டாம் நிலை தலைவராக நேற்று கைது செய்யப்பட்ட நகுலன் செயற்பட்டிருந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ருவான் குணசேகர தெரிவித்துள்ளார். எனினும் நகுலனின் கைதுக்கான காரணத்தை தம்மால் கூற முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். புனர்வாழ்வளிக்கப்பட்ட முன்னாள் போராளியான நகுலன் என்று அழைக்கப்படும் கணபதி பிள்ளை சிவமூர்த்தி கைது செய்யப்பட்டமை தொடர்பில் யாழ் மனித உரிமை ஆணைக்குழுவில் இன்று முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாட்டினை அவரது மனைவி இன்று ஆணைக்குழுவிடம் முன்வைத்துள்ளார். இதேவேளை தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் முன்னாள் திருகோணமலை மாவட்ட புலனாய்வு பிரிவு பொறுப்பாளர் கலையரசன் என்று அழைக்கப்படும் அறிவழகன் பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். திருகோணமலை அரசடி பகுதியில் நேற்று இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதுவிட இலங்கை தமிழரசு கட்சியின் வடமாகாண இளைஞர் அணி செயலாளர் எஸ் சிவகரன் பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் இன்று பிற்பகல் இரண்டு மணியளவில் கைது செய்யப்பட்டுள்ளார். சாவக்கச்சேரி பகுதியில் தற்கொலை அங்கி மீட்கப்பட்டமை தொடர்பிலேயே சிவகரன் கைது செய்யப்பட்டதாக பயங்கரவாத விசாரணை பிரிவு அறிவித்துள்ளது. இவர் அச்சகம் ஒன்றை நடத்திச் சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.